நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் State Bank, Canara Bank, Indian Bank, IOB இது மாதிரி ஏதாவது ஒரு பேங்க்கில் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா வருகின்ற 1/4/2025 ரிசர்வ் வங்கி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களையும் இது யாருக்கெல்லாம் பயன் தர போகுது அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் State Bank, Canara Bank, Indian Bank, IOB இது மாதிரி இருக்கக்கூடிய 12 பொதுத்துறை வங்கிகளும் ICICI, HDFC இது மாதிரி மொத்தமாக 21 தனியார் துறை வங்கிகளும் இயங்கிட்டு வருவது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த தனியார் துறை அல்லது பொதுத்துறை வங்கியில் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலச்சூழலுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் எந்த ஒரு சேவையுமே நம்ம பெற முடியாத சூழல் இருக்கிறதுனால அனைவருமே கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோம். ஸோ அப்படி பேங்க் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பானது உண்மையிலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வருகின்ற 1/4/2025 முதல் இந்த விதிமுறைகள் அமலுக்கு வரும். ஸோ அப்படி அமலுக்கு வந்த பட்சத்தில் நீண்ட நாள், அதாவது நம்ம மாதிரி வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளருடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே நம்ம பேங்க் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய வங்கியிலிருந்தும் சரி, அல்லது சார்ந்த சேவை வழங்கக்கூடிய நிறுவனங்கள்லேருந்தும் சரி, அல்லது சம்பந்தமே இல்லாத வேற வேற வங்கிகளிலிருந்தும் சரி, அது வந்து நிறைய கால்கள், தேவையில்லாத கால்கள், ஸ்பாம் கால்கள் முதற்கொண்டு வரும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வங்கியிலேருந்து அடிக்கடி வரக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நீங்கள் அது காலாகவோ அல்லது SMS மூலமாகவோ சொல்லக்கூடிய விஷயம்னா KYC update பண்ணுங்க, KYC update பண்ணுங்கன்னு அடிக்கடி தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. ஈவன் நம்ம வந்து பல முறை KYC update பண்ணியிருந்தாலும் கூட, KYCனா வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய அட்ரஸ் ப்ரூஃப் மற்றும் ஐடி ப்ரூஃப் தான். உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு கொடுத்துருப்பீங்க அட்ரஸ் ப்ரூஃபாக, ஆனால் ஐடி ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் பேன் கார்டு கொடுத்துருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது உங்களுடைய புகைப்பட அடையாள அட்டை கண்டிப்பாக கொடுத்துருப்போம். அதுவும் குறிப்பாக நீங்கள் சமீபத்தில் இந்த KYCயை தொடர்ந்து அப்டேட் பண்ணணும் வங்கிகள் வலியுறுத்தினால நிறைய தடவை நம்ம ஒரு தடவை மட்டும் இல்லை, 2-3 தடவை அடுத்தடுத்து கொடுத்துருப்போம். ஆனாலும் வங்கிகளிலிருந்து தொடர்ந்து வந்து வரக்கூடிய புகார் என்ன அப்படின்னா, நீங்கள் உடனடியாக உங்கள் KYC update பண்ணுங்க, இல்லாட்டா உங்களுடைய வங்கி கணக்கை வந்து முடக்கம் செஞ்சிருவோம், டிரான்சாக்ஷன் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிடுவோம். இந்த மாதிரி தொடர்ந்து SMSகளும் இல்லை கால்களும் தொடர்ந்து வந்த வண்ணமாக இருக்கும். இதனை தடுக்கக்கூடிய விதமாக ரிசர்வ் வங்கி ஒரு புதிய ஃபெசிலிட்டி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது KYC டாக்குமெண்ட்டை கேட்டு வங்கிகள் தொடர்ந்து வாடிக்கையாளர் தொந்தரவு செய்வதா ரிசர்வ் வங்கி அடுத்தடுத்து புகார்கள் வந்ததால் தற்பொழுது ரிசர்வ் வங்கி ஒரு புதிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நெசசரியாக நீங்கள் வந்துட்டு ஒரு வாடிக்கையாளருடைய KYC நீங்கள் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டால் ஏற்கனவே அந்த வங்கி வாடிக்கையாளர் உங்கள்கிட்ட அந்த KYC டாக்குமெண்ட்டை சமர்ப்பித்திருந்தார் அப்படின்னா உங்களுடைய டேட்டா பேஸில் கண்டிப்பாக அந்த டேட்டா இருக்கும். அந்த டேட்டா பேஸில் இருக்கக்கூடிய தரவுகளை வச்சு தான் நீங்கள் செக் பண்ணிக்கணுமே தவிர உங்களுடைய பணிச்சுமைகளை குறைப்பதற்காக மீண்டும் மீண்டும் வாடிக்கையாளர் நீங்கள் KYC டாக்குமெண்ட்டை கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியான அப்டேட்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பல முறை சமர்ப்பித்தாலும் கூட அவங்க வங்கி வாடிக்கையாளர் அவங்களுடைய பணிச்சுமையை குறைக்கிறதுக்காக நம்மள்ட்ட வந்துட்டு உடனடியாக கொண்டு வாங்க, ஆதார் எடுத்துட்டு வாங்க, இல்லை பேன் கார்டு கொண்டு வாங்க, அந்த மாதிரி தொடர்ந்து தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கடன்கள் வசூலிக்கும் போது அடாவடியான நடவடிக்கைகளை தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி ரிசர்வ் வங்கி அதிரடியாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே இந்த ரெண்டு அறிவிப்புகள் வங்கி வாடிக்கையாளருக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அறிவிப்பத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.